ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, என் பிள்ளை என் வார்த்தையை மதித்து என்னுடைய சொல்லை கேட்டுக்கொண்டிருப்பதால் உன் கர்ம வினை கொஞ்சம் கொஞ்சமாக கழிந்து வருகிறது. பிள்ளையே, உன் தலைக்கு மேல் நிற்கிறது உன் கர்ம வினை. அதை மொத்தமாக தொலைக்க வேண்டும் என்று நீ நினைப்பது பைத்தியக்காரத்தனம். அந்த கர்ம வினையை கொஞ்சம் கொஞ்சமாக நான் கரைத்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய வினை முற்றிலும் உன்னை விட்டு போகும் நாளும் அருகில்தான் இருக்கிறது. எதுவும் உடனே நடக்க வேண்டும் என்று நினைப்பது பிழை என் தங்கமே. நடக்கும், அதற்கும் நேரம் காலம் கொடுக்க வேண்டாமா என் பிள்ளையே? காலங்கள் சரியில்லாத நேரத்தில் உன்னுடைய கர்ம வினையின் காரணமாக இவனைப் போலும் இவளைப் போலும் அரக்க குணம் கொண்டவர்கள் உன் அருகில் வந்து தேவையில்லாத விஷயத்தை உனக்கு செய்யும்படி ஆகிவிடுகிறது. அந்த நேரத்தில் கிரகச் சேர்க்கைகளும் சரியில்லாத நேரத்தில் எதுவும் செய்ய முடியாமல் என் பிள்ளையின் அருகில் நின்றாலும் என்னால் எதையும் செய்ய முடியவில்லை தங்கமே. ஆனால் ஒன்றை மட்டும் கூறுகிறேன், ஒவ்வொரு நாளும் உன் கர்ம வினையை நான் தொலைத்துக் கொண்டுதான் இருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக அதை கரைத்துக் கொண்டுதான் இருக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாளில் அது முழுமையாக கரையப் போகிறது. அதை நினைத்து நீ வருத்தப்படாதே பிள்ளையே. விதி என்பது இருக்கிறதல்லவா? அந்த விதிதான் இப்படிப்பட்ட மனிதர்களை அந்த நேரத்தில் உனக்கு தீமை செய்யும்படியாக வடிவமைத்து விடுகிறது. இதற்கும் ஒரு காலம் இருக்கிறது பிள்ளையே, வருத்தப்படாதே. தீமை செய்தவன் தீமையால் தான் அழிவான். கெடுதல் செய்தவன் கெடுதலை கண்டிப்பாக அனுபவிப்பான். உப்பை தின்றால் தண்ணீர் குடித்தாக வேண்டும். தப்பு செய்தால் தண்டனை அனுபவித்தாக வேண்டும். பிள்ளையே, அந்த நேரம் உனக்கு தீமை செய்தவர்களுக்கு நெருங்கிவிட்டது. இந்த நேரம் உனக்கு நல்ல காலம் நெருங்கிவிட்டது. நான் சொல்வதை மட்டும் நீ செய்துவிட்டாய் என்றால் கண்டிப்பாக அந்த நல்ல நேரம் என்பதை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். பிள்ளையே, எப்படியாவது எப்பேற்பட்ட வேலைகளை செய்தாவது நான் சொல்வதை அவர்களிடத்தில் இருந்து நீ எடுத்து வந்தே தீர வேண்டும். முக்கியமான கட்டத்தில் நின்று கொண்டுதான் நான் இதை எடுத்து வரச் சொல்கிறேன் பிள்ளையே. நீ என்ன செய்வாயோ ஏது செய்வாயோ இந்த அன்னைக்கு தெரியாது. முயற்சிகளை நீ எடுத்தால் முன்னின்று நல்லதை நான் செய்ய காத்திருக்கிறேன். நல்ல முடிவை கொடுக்க காத்திருக்கிறேன் என் பிள்ளையே. உன் அன்னை உனக்காகவே உன் அருகில் நின்று கொண்டிருக்கிறேன்.
என் பிள்ளைக்கு நல்ல காலம் வராதா என்று காத்திருந்த எனக்கு ஒரு துடுப்பு சீட்டு கிடைத்தது பிள்ளையே. அதுவும் உன்னுடைய நல்ல காலத்திற்காக. நான் சொல்வதை செய் என் தங்கமே. உனக்கு கெடுதல் நினைத்தவன் உனக்கு கெடுதல் செய்து உன் வாழ்வை அழிக்க வேண்டும் என்று நினைத்து பல செய்வினைகளை செய்து உன் வாழ்வை அழித்துக் கொண்டிருக்கும் அவனின் அவளின் காலடி மண்ணை எடுத்து வா என் பிள்ளையே. அது எப்படி எடுத்தாலும் சரி, நீ முயற்சிகளை செய்து அதை எப்படியாவது எடுத்து வந்தே தீர வேண்டும். பிள்ளையே, அந்த காலடி மண்ணை உன் வீட்டில் இருக்கும் அனைவரையும் உன்னையும் சுற்றி, உன் வீட்டு வாசலின் நிலவாசலை சுற்றி எரித்து விடு பிள்ளையே. அனல் மூட்டி அதில் போட்டுவிடு என் தங்கமே. நான் சொல்வதை கேள். இது என்ன வேலை, இது எதற்காக செய்ய சொல்கிறீர்கள் என்று ஏளனம் பேசாதே. ஆயிரம் அர்த்தங்களோடு சொல்கிறேன். எப்படியாவது காலடி மண்ணை எடுத்து இதை நீ செய்துவிடு பிள்ளையே. அனைத்து வினைகளையும் தீர்க்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் நினைத்தபடி உன் குடும்பம் இல்லாமல் போய்விடும் என்பதை மறந்து விடாதே. ஒவ்வொரு நல்ல காரியமாக கையெடு. முயற்சிகளை நீ எடுக்க எடுக்க நல்ல முடிவை நான் தருவேன் என்ற நம்பிக்கையோடு இரு. அதுபோல உன் வாழ்க்கையில் ஒளிவட்டமாக வெளிச்சத்தை கொடுக்க காத்திருக்கிறேன். என் கைகளில் ஏந்தி என் பிள்ளை வாங்காதா என்று காத்திருக்கிறேன். 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் 108 மூலிகையில் கலந்த சாம்பராணியும் செய்வனைக்காக செய்யப்படுகிற பரிகார பூஜைக்கான ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் உடனடியாக வாங்கு. உன் கர்ம வினையை தீர்க்க வேண்டும். உன் செய்வினையை அழிக்க வேண்டும். தாமதிக்காதே. நான் சொன்னதை நினைவில் வைத்து உடனடியாக முயற்சிகள் செய். நல்ல முடிவு உனக்காக காத்திருக்கிறது. ஓம் சக்தி. நன்றி.